வணக்கம். அன்றாட நவீன செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வழியில் நாம் இன்று இந்தியா மற்றும் கத்தார் இடையிலான முக்கியமான மைல்கல்லான அண்மைய நிகழ்வை பற்றி பேசப் போகின்றோம். கத்தார் அரசின் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானியின் இந்தியா பயணம் இருதரப்பு உறவுகளுக்கு புதிய வண்ணங்களை சேர்க்கும் ஒரு முக்கிய நகர்வு என்று இந்திய தூதுவர் மதிப்பிற்குரிய விபுல் அவர்கள் கூறினார். இந்த பயணம் இந்தியா மற்றும் கத்தார் இடையே உள்ள பாரம்பரிய உறவை மேலும் வலுப்படுத்தி புதிய உயரத்தை அடைய வழிகாட்டும் என்று விபுல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவர் குறிப்பிட்டது போல இந்தியாவின் வளர்ச்சியில் கத்தார் முக்கிய பங்காற்றப் போகிறது. இந்தியாவில் 2015இல் நடைபெற்ற பயணத்தை தொடர்ந்து உலகில் முக்கிய மாற்றங்களும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களும் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த பயணம் இரு நாடுகளின் உறவை புதிய பரிமாணத்திற்கு கொண்டு வரும். இந்த பயணம் கத்தார் அரசின் மிகப்பெரிய மத்திய உதவிகளை உலகம் பாராட்டும் வகையில் பிரச்சனைகளை தீர்க்க அதிகம் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா கடந்த காலங்களில் பல சட்ட மாற்றங்களை கொண்டு வந்துள்ளதால் கத்தார் முதலீடுகள் மிகவும் பெரிதாக வளர்ந்துள்ளது. இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் நாடாக கத்தார் உள்ளது. இந்த பயணம் இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக உறவுகளையும் முதலீடுகளையும் வளர்த்து எதிர்காலத்தில் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என நம்பப்படுகிறது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.